Thirukkural அதிகாரம் 62. ஆள்வினையுடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. ஒரு செயலைச் செய்யும் போதே அதை தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னுஞ் செருக்கு. முயற்சி எனப்படும் உயர்ந்த குணத்தில்தான் பிறர்க்கு உதவுதல் என்னும் மேன்மை நிலை பெற்றிருக்கிறது. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். முயற்சி இல்லாதவன் பிறர்க்கு உதவுவேன் என்பது படை கண்டு நடுங்கும் பேடி களத்துள் நின்று தன் கை வாளைச் சுழற்றுதல் போல ஒரு பயனும் இல்லாமல் போகும். இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதை தாங்கும் தூண் ஆவான். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செல்வத்தைச் சேர்க்கும், முயலாமல் இருப்பது வறுமைக்குள் சேர்ந்துவிடும். மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையினாள். சோம்பி இருப்பவனிடம் மூதேவி தங்குவான். சோம்பாதவனின் முயற்சியில் திருமகள் தங்குவாள் என்பர். பொறியின்மை யார்க்கும் பழியென்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். விதி நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனை தரும்.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றித் தாழாது உஞற்றுபவர். மனம் தளராமல் இடைவிடாது முயற்சி செய்பவர் விதியையும் புறமுதுகு காட்டக் காண்பர்.